அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பக்தி இலக்கியம் பற்றி தான் பார்க்க போகிறோம். பக்தி இலக்கியம் அப்படின்னோடனே சாதாரணமான வினாக்களாக இல்லாமல் ஓரளவுக்கு முக்கியமான வினாக்கள். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த வினாக்களை கேட்டிருப்போம். இருந்தாலும் இது கொஞ்சம் புதுமையான வினாக்களாக இருக்கும். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். தொடர்ந்து நம்ம P G T R B, U G T R B, college T R B படிக்கக்கூடிய அனைவருக்கும் பயனுடைய பதிவுகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பக்தி இலக்கியம் பற்றி பார்க்க போகிறோம். முதல் வினா, பிறவாயாக்கை பெரியோன் யார் அப்படின்னு கேட்டால் சிவபெருமான் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்த பிறவாயாக்கை பெரியோன் என சிவபெருமானை குறிப்பிடுபவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். எந்த நூலில் குறிப்பிடுறாருன்னா சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய காப்பிய நூலில் குறிப்பிடுறாரு. ரெண்டாவது வினா, கோவில்களுக்கு நேரில் செல்லாமலே பாடும் பாடல்களுக்கு பெயர் என்ன அப்படின்னா வைப்பு தலங்கள். அதாவது ஒவ்வொரு தலங்களுக்கும் நேராக போகாமல் பாடக்கூடிய அந்த தெய்வத்தை பற்றியும் தலங்களை பற்றியும் பாடக்கூடிய பாடல்களுக்கு பேர் வைப்பு தலங்கள் அப்படின்னு பேர். மூன்றாவது வினா, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் பாடியவர் யாருன்னா காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் பாடியது தான் எதுனா இந்த திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் அப்படின்றது. அந்தாதிக்கு முன்னோடியாக இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார் தான். அற்புத திருவந்தாதி பாடியிருப்பாங்க. நான்காவது வினா, பெருமா கோதையார் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா சேரமான் பெருமாள் நாயனார். பெருமா கோதையார் என்று அழைக்கப்படுபவர் சேரமான் பெருமாள் நாயனார். ஐந்தாவது வினா, காரிமாறன் என்ற இயற்பெயரை கொண்டவர் யாருன்னா நம்மாழ்வார். காரிமாறன் என்ற இயற்பெயர் கொண்டவர் நம்மாழ்வார். அப்போ நம்மாழ்வாருடைய இயற்பெயர் காரிமாறன். ஆறாவது வினா, காம நன்னூல் என கூறப்படக்கூடிய நூல் எதுனா திருக்கோவையார். காம நன்னூல் அகச்செய்திகள் மிகுதியாக இருக்கும். அப்போ காம நன்னூல் என அழைக்கப்படுவது திருக்கோவையார். திருக்கோவையார் எழுதினவங்க யாருன்னா மாணிக்க வாசகர். சிவபெருமானே பார்த்தீங்கன்னா பாவை பாடிய வாயால் கோவை பாடுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாரு. அதனால் எழுதப்பட்டது அந்த திருக்கோவையார். ஏழாவது வினா, பெரிய புராணத்தில் வரலாறு கூ கூறப்படாத நாயன்மார் யாருன்னா மாணிக்க வாசகர். பெரிய புராணத்தில் பார்த்தீங்கன்னா சைவ சமய நாயன்மார்கள் பற்றின வரலாறுகள் இருக்கும். அதில் வரலாறு சொல்லப்படாத நாயன்மார் யாருன்னா மாணிக்க வாசகர். எட்டாவது வினா, தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற தொடர் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் எதுனா திருவாசகம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி இந்த தொடர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி கேள்விப்பட்ட தொடர். இது எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா மாணிக்க வாசகர் இயற்றிய திருவாசகத்தில் இடம்பெற்றிருக்கு. ஒன்பதாவது வினா, தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படக்கூடிய நூல் எதுனா திருமந்திரம். ஏன்னா திருமந்திரத்தில் மூவாயிரம் பாடல்கள் இருக்கிறதால தமிழ் மூவாயிரம் என்ற பெயரும் இருக்கு. பத்தாவது வினா, அடங்கன் முறையில் அமைந்த நூல் எது அப்படின்னா மூவர் தேவாரம். அடங்கன் முறை அப்படின்னா சைவ சமய நூலாக இருக்கக்கூடிய பன்னிரு திருமுறைகளில் முதல் இருக்கக்கூடிய, அதாவது முதல்ல இருக்கக்கூடிய மூவர் பாடியது ஒன்றாவது, இரண்டாவது, மூன்றாம் திருமுறைகளை பார்த்திங்கன்னா ஞானசம்பந்தரும், நான்கு, ஐந்து, ஆறு பார்த்திங்கன்னா நாவுக்கரசரும், ஏழாவது திருமுறை வந்து சுந்தரரும் பாடியிருப்பார். இந்த முதல் ஏழு திருமுறைகளை தான் அடங்கன் முறையில் அமைக்கப்பட்டதாக இருக்கும். இதை தான் சொல்கிறாங்க. அடங்கன் முறையில் அமைந்த நூல் எதுனா மூவர் தேவாரம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பதினொன்றாவது வினா, தாண்டகம் பாடிய சைவர் யாருன்னா நாவுக்கரசர். தாண்டகம் பாடிய சைவர் நாவுக்கரசர். இதையே பார்த்தீங்கன்னா வைணவத்தில் பாடியவர் யாருன்னா திருமங்கை ஆழ்வார். வைணவத்தில் தாண்டகம் பாடியவர் யாருன்னா திருமங்கை ஆழ்வார். சைவத்தில் தாண்டகம் பாடியவர் நாவுக்கரசர், வைணவத்தில் தாண்டகம் பாடியவர் திருமங்கை ஆழ்வார். பன்னிரெண்டாவது வினா, சைவத்தில் திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் யாருன்னா மாணிக்கவாசகர். வைணவத்தில் திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் யாருன்னா தொண்டரடி பொடி ஆழ்வார். திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னா இறைவனை எழுப்பக்கூடிய நிலை, அதிகாலையில் இறைவனை எழுப்புவதாக அமையக்கூடிய பாடல். நம்ம மார்கழி மாதத்தில் ஆண்டாள் பாடிய பாடலை நம்ம வைணவ சமயத்துலேயும், மாணிக்கவாசக பெருமான் பாடிய பாடலை வந்து திருப்பள்ளி எழுச்சியாகவும் பாடுறது ஒரு வழக்கம். அந்த மாதிரி சைவத்தில் திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் யாருன்னா மாணிக்கவாசகர், வைணவத்தில் பள்ளி எழுச்சி பாடியவர் யாருன்னா தொண்டரடி பொடியாழ்வார். பதிமூன்றாவது வினா, சக்தியாய் சிவமாய் என்று உமையம்மை அடியெடுத்து கொடுக்க திருவிளையாடல் புராணம் நூலை பாடியவர் யாருன்னா பரஞ்சோதி முனிவர். சக்தியாய் சிவமாய் என்று உமையம்மையே அடியெடுத்து கொடுக்க திருவிளையாடல் புராணம் பாடியவர் பரஞ்சோதி முனிவர். பதினான்காவது வினா, கூற்றாயினவாறு விளக்கலீர் என்று சிவபெருமானால் அடியெடுத்து கொடுக்க பாடியவர் யாருன்னா அப்பர். கூற்றாயினவாறு விளக்கலீர் என்று சிவபெருமானே அடியெடுத்து கொடுக்க பாடியவர் தான் யாருன்னா அப்பர், அதாவது நாவுக்கரசர். பதினைந்தாவது வினா, வீர சைவர்களின் பெருமையை கூறக்கூடிய நூல் எதுனா பிரபுலிங்க லீலை. வீர சைவர்களுடைய பெருமையை சொல்லக்கூடிய நூல் பிரபுலிங்க லீலை. இது கன்னட மொழியில் அமைஞ்சது. இதை தமிழில் எழுதினவர் யாருன்னா துறைமங்கலம் சிவபிரகாசர். பிரபுலிங்க லீலை நூலின் ஆசிரியர் சிவபிரகாசர். இது கன்னட மொழியிலிருந்து எழுதப்பட்டது. பதினேழாவது வினா, ஏரணம் என்ற பெயரால் அழைக்கப்படும் நூல் எதுனா திருக்கோவையார். ஏரணம் என்ற பெயரால் அழைக்கப்படக்கூடிய நூல் திருக்கோவையார். பதினெட்டாவது வினா, உலகெல்லாம் என்று அடியெடுத்து கொடுக்க பாடியவர் யாருன்னா சேக்கிழார். சிவபெருமானால உலகெல்லாம் என்று அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்டது தான் பெரிய புராணம். யார் பாடியிருக்காங்கன்னா சேக்கிழார் பாடியிருக்கிறாரு. பத்தொன்பதாவது வினா, பதிகம் என்பது எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னா பத்து பாடல்களுடைய தொகுப்பு தான் பதிகம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பதிகம் என்பது எத்தனை பாடல்களை கொண்டது? பத்து. இருபதாவது வினா, வைணவர்களின் சதுர்மறையாக போற்றப்படக்கூடியது யாருடைய நூல் அப்படின்னா நம்மாழ்வாருடைய நூல். வைணவர்களுடைய சதுர்மதை மறை நால்வகை வேதமாக போற்றப்படக்கூடிய நூல் எதுனா நம்மாழ்வார் இயற்றிய நூல்களை தான் சொல்கிறாங்க.
இருபத்தி ஒன்றாவது வினா, வள்ளலாரின் பாடல்களை திருமுறைகளாக வகுத்தவர் யாருன்னா தொழுவூர் வேலாயுத முதலியார். வள்ளலார் பாடிய பாடல்களை ஆறு திருமுறைகளாக வகுத்து கொடுத்தவர் தொழுவூர் வேலாயுத முதலியார். இருபத்தி ரெண்டாவது வினா, இறைவனை தலைவனாகவும் தன்னை தலைவியாகவும் பாவித்து பாடியவர் யாருன்னா மாணிக்க வாசகர். இறைவனை தலைவனாகவும் தன்னை தலைவியாகவும், அதாவது இறைவன் வந்து காதலன், அவர் வந்து தன்னை காதலியாகவும் இறைவனை பக்தி கொண்டு பாடிய பாடல்கள் தான் பார்த்திங்கன்னா திருக்கோவையார். இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா காம நன்னூல் அப்படின்ற பெயரும் இருக்குது. இப்போ திருக்கோவையார் எழுதியவர் யாருன்னா மாணிக்க வாசகர். இருபத்தி மூன்றாவது வினா, திருவெழுக்கூற்றிருக்கை பாடிய சைவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். திருவெழுக்கூற்றிருக்கை பாடியவர் ஞானசம்பந்தர். வைணவத்தில் திருவெழுக்கூற்றிருக்கை பாடியவர் திருமங்கையாழ்வார். வைணவத்தில் பாடியவர் திருமங்கையாழ்வார். இருபத்தி நான்காவது வினா, ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் என வைணவத்தில் தாலாட்டு பாடியவர் யாருன்னா பெரியாழ்வார். ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் என தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார். இருபத்தி ஐந்தாவது வினா, திரு ஈங்கோய் மலை எழுபது என்ற நூலை எழுதியவர் யாருன்னா நக்கீர தேவநாயனார். திரு ஈங்கோய் மலை எழுபது என்ற நூலை பாடியவர் நக்கீரர். இருபத்தி ஆறாவது வினா, கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ என பாடியவர் யாருன்னா ஆண்டாள். எந்த பாடலில் பாடியிருக்காங்கன்னா நாச்சியார் திருமொழியில் பாடியிருக்காங்க. ஆண்டாள் எழுதியது பார்த்தீங்கன்னா திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும். இப்போ இந்த கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ என்பது நாச்சியார் திருமொழியில் இடம்பெற்றிருக்கு. இருபத்தி ஏழாவது வினா, ராசக்கோவை அல்லது அரசக்கோவை என அழைக்கப்படக்கூடிய நூல் எதுனா திருக்கோவையார். திருக்கோவையார் எழுதினவர் மாணிக்கவாசகர். இருபத்தி எட்டாவது வினா, சிறிய திருமடல் பெரிய திருமடல் அப்படின்னு சொல்லிட்டு மடல் பாடியவர் யார் அப்படின்னா திருமங்கை ஆழ்வார். அதாவது காமம் மிகுதியால் பெண்கள் மடலேறுவதாக பாடப்பட்டிருக்கக்கூடிய பாடல். ஒரு புதுமையை செஞ்சிருப்பார். பெண்கள் வந்து எவ்வளவு காமம் மிகுதி இருந்தாலும் மடலேறுதல் கூடாது அப்படின்றது நம்முடைய வழக்கு, தொல்காப்பிய வழக்கு. அதை மீறி பெண்கள் மடலேறுவதாக அமைச்சு பாடினது தான் இந்த சிறிய திருமடல் பெரிய திருமடல் திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கிறாரு. இருபத்தி ஒன்பதாவது வினா, திருமணமாகும் முன்னரே கைமை நோன்பு நோற்று சிவத்தொண்டு புரிந்தவர் யாருன்னா திலகவதியார். திருமணம் ஆகும் முன்னரே கைமை நோன்பு நோற்று சிவத்தொண்டு புரிந்தவர் யாருன்னா திலகவதியார். திலகவதியார் யார் அப்படின்னா நம்ம நாவுக்கரசருடைய தமக்கையார் அக்கா. முப்பதாவது வினா, நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என தொடங்கக்கூடிய பாடலை பாடியவர் யாருன்னா நாவுக்கரசர்.
இந்த பாடலை வச்சுக்கிட்டு தான் பாரதியார் வந்து பார்த்திங்கன்னா அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்ற பாடலுக்கு முன்னோடியாக அமைஞ்ச பாடல் எதுனா இந்த நாமார்க்கும் குடியுள்ளும் நமனை அஞ்சோம் சொல்லக்கூடிய நாவுக்கரசருடைய பாடல். அப்போ இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா பொதுவாக பக்தி இலக்கியங்கள் சார்ந்த சைவ வைணவ இலக்கியங்களுக்கு பொதுவான முப்பது வினாக்கள் பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் உங்களுக்கு பயனுடையதாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம learn Tamil study சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.